சிவாஜி padmini ஜோடினா அப்படி ஒரு பொருத்தம் இருக்கும். இந்த ஜோடியை தான் மற்றவர்களோடு ஒப்பிட்டு சொல்வார்கள். அதற்கு தில்லானா மோகனாம்பாள் படமே சாட்சி. அதே நேரம் இருவரும் நல்ல நண்பர்கள். தனக்கு ஏதாவது ஒரு சிக்கல் என்றால் padmini முதல் ஆளாக ஆலோசனை கேட்பது சிவாஜியிடம்தான். அப்படி ஒரு முறை கேட்க சிவாஜி என்ன சொன்னார்னு பார்க்கலாமா? அந்த கால நடிகைகளான padmini, sarojadevi இருவரது நட்பும் எப்படி இருந்தது என்று பார்ப்போம். தேனும் பாலும் என்ற படத்தில் padmini, sarojadevi இருவரும் நடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் பத்மினியின் கணவரான ராமச்சந்திரனுக்கு மாரடைப்பு என்கிற தகவல் அவருக்கு வந்தது. அப்போது அவரது கணவர் அமெரிக்காவில் இருந்தார். தகவல் வந்ததும் அமெரிக்காவுக்கு போவதா அல்லது இங்கேயே இருந்து படங்களை நடித்துக் கொண்டு இருப்பதா என்ற குழப்பம் பத்மினிக்கு வந்தது. அப்போது அவர் திரையுலகில் பிஸியாக இருந்த நேரம். இதற்கு நடிகர் திலகம் சிவாஜியிடம் கேட்டால் சரியாக இருக்கும் என்று நினைத்தார் padmini. சிவாஜி சொன்ன பதில் இதுதான். இந்த மாதிரி விஷயத்திற்கு எல்லாம் நீ சரோஜா தேவியை கேளு, அவள் உன்னை விட வயதில் குறைந்தவள்தான் என்றாலும் தீர்க்கமான முடிவை எடுப்பதில் வல்லவர், அவர் உனக்கு நல்ல முடிவை சொல்வார் என்றார். அப்போது சரோஜா தேவிக்கு திருமணம் ஆகவில்லை. அவர் பத்மினியை பார்த்து உங்கள் வயது என்ன என்று கேட்டார். அதற்கு நாற்பது என்றார் padmini. நாற்பது வயதிற்குள் மேல தொடர்ந்து கதாநாயகியாக நடிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஒரு காலகட்டத்துல கதாநாயகனுக்கு அம்மாவாகவோ சித்தியாகவோ அக்காவாகவோ நடிக்கத்தான் உங்களை அழைப்பாங்க. அதனால இந்த காலகட்டத்திலேயே நீங்க அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகிட்டீங்கன்னா நல்லதுன்னு எனக்கு தோணுது என்றாராம் நடிகை சரோஜா தேவி. அவர் சொன்ன அந்த யோசனையை ஏற்றுக்கொண்டு அப்படியே அமெரிக்காவிற்கு பறந்தவர்தான் padmini. மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார்.